அனைவருக்கும் வணக்கம். பாப்பா மணிமண்டபத்தில் வந்து பாப்பாவுக்கு வந்து முன்னாடி ஃபோட்டோ இருக்கும். அது வந்து கல்லுலேயே அந்த கல்வெட்டுலேயே வந்து செஞ்சாச்சு. பின்னாடி பக்கமும் ஃபோட்டோ இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நாங்கள் ஒரு ஸ்டிக்கரால் ஃபோட்டோ ஒட்டியிருந்தோம். இப்போ அந்த ஸ்டிக்கர் பார்த்தீங்கன்னா வெளுத்துடுச்சு. சரி, இதுவும் வந்து பின்னாடி பக்கமும் வந்து ஸ்ரீமதியோட அந்த முகத்தை வந்து நம்ம கல்லாலே செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மொத மொத வந்து எங்கே அந்த கல் ஆர்டர் பண்ணணுமோ அந்த கடைக்கு போனோம். அப்போ போயிட்டு நாங்கள் ஸ்ரீமதி ஃபோட்டோ இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம். அவங்க கொடுத்தாங்க, நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த ஒரு வருஷ காலமாக அப்புறம் எதுக்கு அந்த கடைக்கு நம்ம போக போகிறோம்? ஆனால் இப்போ தான் வந்து தற்சமயமாக அந்த கல் மாற்றிக்கலாம், நம்ம இனிமேல் அந்த ஸ்டிக்கர் வேண்டாம், இப்போ வந்து அந்த கல்லை நம்ம மாற்றி வச்சுக்கலாம், பாப்பாவுக்கு இந்த கல் ஃபோட்டோ வந்து வெளுக்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கு போனோம். அந்த கடைக்கு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம தங்கம் ஸ்ரீமதியோட ஃபோட்டோவை தான் வந்து அவங்க மாடல் கல்லாக வச்சுருக்காங்க. இப்போ ஒவ்வொரு கடையிலையும் ரெண்டு கல், மூணு கல், இந்த நாலு கல் ஃபோட்டோ போட்டு மாடலுக்காக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மாடலுக்காக வச்சுருக்கக்கூடிய அந்த கல்லில் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீமதி ஃபோட்டோ தான் மூணு கல் மாடலாக வச்சுருந்தாங்க. அதை பார்க்கக்குள்ளேயே ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நம்ம தங்கத்தோட ஃபோட்டோவை இங்கே வச்சுருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பார்த்து ரொம்ப வேதனையாகவும் இருந்தது. அவங்களுக்கும் வந்து நம்ம தங்க முகத்தை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணுதாட்டுக்கு. அப்புறம் நாங்கள் போயிட்டு அங்கே கேட்டோம், என்னங்க ஐயா இந்த மாதிரி பாப்பாவை வச்சுருக்கீங்க அப்படின்னு உடனே, இல்லைங்க பாப்பா முகத்தை பார்க்கக்குள்ள எங்களால் இவ கல்லை தவிர எங்களுக்கு வேறு கல் வைக்கணுன்னே தோணலை, அதனால தான் பாப்பாவே வந்து மூணு கல் மாடல் கல்லாக வச்சுருக்கோம். இன்னமும் ஒரு சில மாடல் கல்லெல்லாம் வச்சுருக்குறாங்க, அதில் வந்து பாப்பாவோட கல்லை மாடலாக வச்சுருக்காங்க. அதே போல் ஒரு ஸ்டுடியோவுக்கு போனேன். எங்கள் ஊருக்கு அருகாமையில் கொஞ்சம் தூரம் தள்ளி ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி எதர்ச்சியாக அந்த ஊருக்கு போனேன். அந்த ஊருக்கு போகக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டுடியோ இருந்தது. அந்த ஸ்டுடியோலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபோட்டோவை வச்சு அதுக்கு ரெண்டு பக்கமும் ஒரு பூச்செடி வச்சு வத்தி ஸ்டாண்டு, கற்பூரம் இதெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நான் பார்த்தேன். பார்த்த உடனே என்னங்க அப்படின்னு உடனே, இல்லைங்க இவளை வந்து எங்களுக்கு தெய்வமாக வழிபடணும்னு தோணுச்சு, அதனாலலாம் நாங்கள் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் ஸ்ரீமதி ஃபோட்டோவை வச்சுருக்குறோம். டெய்லியும் வந்து நாங்கள் அவளுக்கு கற்பூரம் ஏற்றுவோம், வத்தி ஏற்றுவோம், பூ போடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்ப மனசு கஷ்டமாகவும் இருந்தது. இப்போ பாப்பாவோட நினைவு நாள் பார்த்திங்கன்னா ஜூலை பன்னெண்டு, ரெண்டு வருஷம் காலமாக ஓடிடுச்சு. இந்த ரெண்டு வருஷ காலமாக உண்மை வந்து பாப்பா கூடயே புதஞ்சி போய் தான் கிடக்குது. என்னைக்கு வெளியே வரும்னு தெரியலங்க.